அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஜாதக இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை, இப்போ திருமணமே எடுத்துங்களேன், அவங்களுக்கு செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு பொருந்துமா என்பதை ஆதி காலத்தில் திரு அருள் சீட்டின் மூலம் அதை கணிப்பாங்க. அது பேர் தான் திரு அருள் சீட்டின் ரகசியம். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லி தெரியாது, தெரிஞ்சு வச்சுங்க. சிலர் ஜாதகம் இல்லாதால் திருமண பொருத்தம் பார்க்க ஆலயத்தின் முன் திரு அருள் சீட்டு போட்டு பார்த்து திருமணத்தை நிச்சயம் பண்ணுவாங்க. இதனை பற்றி நமது சாஸ்திரம் கூறும் விளக்கம் பார்ப்போம். பக்தினால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. பக்திக்கு மிஞ்சிய சத்தியம் இல்லை. ஜாதகம் இல்லாததால் உன் கருணையை நாடி வந்துள்ளோம் என்று மனமுருகி குல தெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை வேண்டி திருவருள் சீட்டு போட்டு பார்த்தால் மிக சரியான உத்தரவு கிடைக்கும். இம்முறைக்கு சில நிபந்தனைகள் உண்டு. அனுபவம் சம்பந்தப்பட்ட வரனின் இரு தரப்பினர் நீராடி ஆச்சாரத்துடன் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். எந்த இறைவன் அல்லது இறைவனிடம் உத்தரவு கேட்கிறோமோ அந்த மூர்த்திக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்ய வேண்டும். பின் மலர் மாலை சாத்தி அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய் தீபமேற்றி திருவருள் சீட்டை மூர்த்தியின் பாதைகளில் வைத்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் கற்பூர ஆராத்தி காட்டி அர்ச்சனை எடுத்து கொடுக்கும்படி, அதாவது அந்த சீட்டை அர்ச்சனை எடுத்து கொடுக்கும்படி கூற வேண்டும். ஒரே ஒரு முறைதான் இம்முறையை கையாள வேண்டும். அனைவரும் அந்த திருவருள் சீட்டின் மூலம் அளிக்கும் உத்தரவினை மறுபரிசீலனையின்றி தயங்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தங்களுக்கு சாதகமாக வர வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு காரணத்தை கூறி ஒரே விஷயத்துக்கு பல முறை திருவள்ளுவர் சீட்டு போட்டு பார்க்கக்கூடாது. அப்படி போட்டால் நீங்கள் நினைத்தது நடக்காது. தன்னை நம்பியவர்களை இறைவனும் இறைவியும் என்றும் கைவிட்டதில்லை. வேண்டுவதும் நம்பிக்கையும் பக்தியும் மனிதருடைய குணத்தின் அடிப்படையில் அமைகிறது. கருத்தில் கொள்ளுங்க.